ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வருடம் முழுவதும் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு ராஜ வாழ்க்கை உறுதி. பொதுவாகவே முழுமையான யோகம், அதீத யோகமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வந்து மாற்றங்கள் இருக்கலாம். அதில் நல்ல விதமான மாற்றங்கள், நல்ல விதமான முன்னேற்றம், அதீத அதிர்ஷ்டமும் அவர்களுக்கு உறுதுணை நிற்கக்கூடிய அந்த ராசிக்காரர்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே மேஷ ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக இருக்குது. நல்ல தனவரவு, வாக்கு சாதுரியம், குடும்பம் அமைவது, பொருளாதார மாற்றம், வேலை கிடைக்கிறது, தொழில் அமையிறது, வியாபாரத்தில் வெற்றி பெறுறது, புதுவிதமான முயற்சிகளிலும் முன்னேற்றம் உண்டு. குடும்பம் அமையிறது நல்லாயிருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் அதெல்லாமே வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல விதமான பலன் மேஷ ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்குது. அடுத்து வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த அளவுக்கு சிறப்பான முன்னேற்றம், வளர்ச்சி, பொருளாதார மாற்றம், வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமைவது, பொருள் சேர்க்கை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், தேவைகள் பூர்த்தியாவது, நீண்ட நாள் கனவு நிறைவேறுவது, நீண்ட நாள் தேவை பூர்த்தியாவதுன்னு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்து வந்து மகர ராசி. மகர ராசியை பொறுத்த அளவுக்கு கடந்த பல ஆண்டுகளாகவே வந்து பல கஷ்டங்கள், உழைப்பு வீண் போயிருக்கும், பல ஏமாற்றங்கள் இருக்கும், ஏராளமான கஷ்டங்கள், மனவேதனை, அதீத கவலை, மனக்கவலை அதிகமாக இருந்திருக்கும். இந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்த இவர்களுக்கு இந்த ஆண்டு ஜஸ்ட் ஒரு ஸ்டார்டிங், ஒரு பிள்ளையார் சுழி, ஒரு ஆரம்பம், உங்கள் கஷ்டத்துக்கு எல்லாமே வந்து ஒரு தீர்வுக்கான வழிவகை அமையும். ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம், தொழில் வாய்ப்பு கிடைக்கலாம், அல்லது வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கலாம். நல்ல விதமான வளர்ச்சிகளை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அது ஒரு வகையில் யோகமே கூட மகர ராசிக்கு. அடுத்து வந்து கன்னி ராசி. கன்னி ராசியை பொறுத்த அளவுக்கு அதி அற்புதமான யோகமும் கூட. மனக்குழப்பம், மனக்கவலை, மனம் சார்ந்த விஷயங்கள், ஏமாற்றங்கள், துக்கம், எதீத சிரமங்கள், இந்த மாதிரி ஏராளமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே வந்து உங்களுக்கு நிச்சயம் ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு தெளிவு இருக்கும், மனக்குழப்பம் நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து இயல்பாக ரிஷபராசி. ஆமாம், ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த யோகம் இருக்குங்க. அவங்களுக்கும் இந்த அதிர்ஷ்டத்துக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. ஒரு வகையில் வந்து வெற்றி பெறும் அமைப்பு உண்டு. ஒரு வகையில் பல பிரச்சனைகள் நீண்ட நாளாக இருந்த அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து ஒரு தீர்வு உண்டு, முன்னேற்றம் உண்டு, வளர்ச்சிக்கான வழிவகைகள் கண்டிப்பாக உண்டு. இந்த ஐந்து ராசி, அதாவது மேஷம், ரிஷபம், சிம்மம், கன்னி, மகரம், இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் இந்த ராஜயோகம் நிச்சயமாக பலிதமாக இருக்கும். ஒரு வகையில் மற்ற ராசிகளை கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு நல்ல பலன்கள் கூடுதலாகவே இருக்கும். அந்த இடத்துல இவங்க பெட்டர் ஃபீல் கிடைக்கும், ஓரளவுக்கு நிறைவான ஒரு நிலைக்கு இருப்பாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல இவர்களுக்கு அந்த அதிர்ஷ்டமாகப்பட்டது நிச்சயமாக துணை நிற்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.